Hello friends, welcome to Radhi's Kitchen. நான் உங்கள் எம்மா பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம சேனலில் வீட்லேயே ரொம்ப சுலபமாக Arabian dessert எப்படி செய்யலான்னு தான் பார்க்க போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ், ப்ரெட்டை வச்சு இந்த ரெசிபியை ரொம்ப சுலபமாகவும் டேஸ்டியாகவும் வீட்டில் எப்படி செய்யலான்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை முதன்முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிவிட்டு ஆல் என்ற பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிவிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வாங்க வீட்டுக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரெசிபி செய்கிறதுக்காக இப்போ பாத்திரத்தில் அரை லிட்டர் பால், திக்கான பால் சேர்த்துக்கலாம். பாலில் தண்ணி சேர்க்காம காசுறதுனால நம்ம அடிகனமான பாத்திரம் எடுத்து பால் காசுனா நமக்கு பால் அடி பிடிக்காமல் இருக்கும். இந்த பால் வந்து அப்படியே லோ ஃப்ளேமில் காஞ்சி வந்துகிட்டே இருக்கட்டும். இது ஒரு ஓரம் அப்படியே லோ ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். அதுக்குள்ளேயே நம்ம ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கலாம். இப்போ இந்த மிக்சிங் பவுலில் ஒரு முழு ஃப்ரெஷ் க்ரீமை அப்படியே கட் பண்ணி நம்ம இதில் சேர்த்துக்கலாம். இப்போ இது சேர்த்ததுக்கு அப்புறமா இதுலேயே 100 ml அளவுக்கு மில்க் மேடு சேர்த்துக்கலாம். மில்க் மேடு நம்ம 100 ml அளவுக்கு சேர்த்துருக்கோம். 100 ml அளவுக்கு கரெக்டான இனிப்பாக இருக்கும். ரொம்ப அதிகமாக இனிப்பு தேவைன்னா நீங்கள் 200 ml அளவுக்கு கூட மில்க் மேடு சேர்த்துக்குங்க. ஆனால் நான் சேர்த்துக்கிற அளவு கரெக்டான இனிப்பு இருந்தது எனக்கு. இப்போ இந்த 100 ml அளவுக்கு மில்க் மேட் ஆட் பண்ணிடலாம். சேர்த்துட்டு இதில் 2-3 ட்ராப்ஸு வெனிலா எசன்ஸ் ஆட் பண்ணிவிட்டு இதை நல்லா கலந்து கொடுத்துடலாம். நம்ம இது போல் ஸ்பூனு இல்லைன்னா ஒரு விஸ்கு வச்சு நல்லா கலந்து கொடுத்துடலாம். அப்போ தான் இது நல்லா க்ரீமியாக எல்லாமே ஒன்றா சேர்ந்து நல்லா மிக்ஸ் ஆகி வரும். இதை நல்லா ஒரு நிமிஷத்துக்கு நல்லா கலந்து கொடுத்தா போதும். இப்போ நம்ம ரெடி பண்ணியிருந்த இந்த க்ரீமை எடுத்து அப்படியே ஒரு ஊற வச்சிடலாம். இப்போதைக்கு இதை டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம். இதுவும் இப்போ ரெடியாக இருக்குது. இப்போ அடுத்ததாக ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கலாம். இதில் நான் கஸ்டர்ட் பவுடர் தான் ஆட் பண்ணுறேன். கஸ்டர்ட் பவுடர் நான் வெனிலா ஃப்ளேவர் தான் ஆட் பண்ணுறேன். உங்களுக்கு எந்த ஃப்ளேவர் விருப்பமோ அந்த ஃப்ளேவரில் நீங்கள் எடுத்துக்குங்க. இந்த வெனிலா ஃப்ளேவர் கஸ்டர்ட் பவுடர் 2 table spoon அளவுக்கு நம்ம இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ காசி ஆற வச்ச திக்கான பாலை தான் எடுத்து இதில் சேர்த்துக்கலாம். காசி நல்லா ஆற வச்ச பாலை சேர்த்தா தான் நமக்கு பால் வந்து இந்த கஸ்டர்ட் பவுடர் சேர்க்கும் போது கட்டிப்படாமல் இருக்கும். கொஞ்சம் வெத வெதப்பான பால் இருந்தாலும் பரவாயில்ல, ஆனால் வந்து சூடான பாலில் சேர்க்க வேண்டாம். இப்போ நல்லா இதையும் கரைச்சி விட்டாச்சு. இப்போ நல்லா பால் காஞ்சி நல்லா சுண்டை காஞ்சி வர ஆரம்பிக்குதுல்ல, இந்த நேரம் இதில் நம்ம இந்த கஸ்டர்ட் பவுடரை கரைச்சி வச்சதை எடுத்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ இதை நல்லா கலந்து கொடுத்துட்டே இருக்கலாம். இப்போ இது கூடவே ஒரு 25 கிராம் அளவுக்கு மட்டுமே சர்க்கரை சேர்த்துக்கலாம். 1/4 கப் அளவுக்கு தான் நான் சர்க்கரை சேர்த்துக்கிறேன். மில்க் மேட்லேயே ஏற்கனவே இனிப்பு இருக்கிறதுனால சர்க்கரையை பார்த்து சேர்த்துக்கலாம். சர்க்கரை நல்லா கரைஞ்சி வரட்டும். இந்த சர்க்கரைலாம் நல்லா கரைஞ்சி இந்த பால் வந்து கஸ்டர்ட் பவுடர் சேர்த்ததுக்கப்புறமா இந்த அளவுக்கு நல்லா திக்காகி வர ஆரம்பிக்குது. இந்த கரண்டியில் அப்படியே நமக்கு இந்த பால் ஒட்டுறது போல் இருக்கணும், நல்லா க்ரீமியாக அந்த அளவுக்கு வரட்டும். அந்த அளவுக்கு வந்ததுக்கப்புறமா நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணி வச்சுட்டு இதை அப்படியே ஆற வச்சிடலாம்.
இப்போ இது அப்படியே ஃபேன் காத்தடியிலே ஆறட்டும். இப்போ நம்ம பிரெட் ஸ்லைஸ் எடுத்துகிட்டு இந்த ஓரங்கள் எல்லாம் கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இது போல் எல்லா ப்ரெட்ஸையும் கட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ இந்த ப்ரெட்டையுமே பாதி பாதியாக கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இப்போ எல்லாம் கட் பண்ண ப்ரெட்டையும் எடுத்து இது போல் ஒரு பாக்ஸில் மாற்றிக்கலாம். மாற்றிட்டு இந்த ப்ரெட்ஸை இது போல் நம்ம அடுக்கி வச்சுடுவோம். அப்போ தான் நமக்கு இந்த க்ரீமை வந்து நம்ம இதில் அப்ளை பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இது போல் ரெண்டு ரெண்டு லேயராக ஃபஸ்ட்டு ப்ரெட்டை வச்சுட்டு இப்போ நம்ம இதுக்கு மேலே ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சுருந்தோம்ல இந்த கஸ்டர்ட் மில்க்கு அதை எடுத்து சேர்த்துக்கலாம். இப்போ இதுக்கு மேலேயே ஃப்ரெஷ் க்ரீமோ மில்க் மேடோ ரெடி பண்ணி வச்சுருந்தோம்ல அந்த க்ரீமையும் எடுத்து இதில் சேர்த்துக்கலாம். இந்த ப்ரெட்ஸ்லலாம் நல்லா ஊறணும், இந்த கேப்லாம் நல்லா ஃபில் ஆகி வரணும். அது போல் நம்ம ஊற்றி விட்டுடலாம். இதில் ஊற்றி விட்டுட்டு இதுக்கு மேலேயுமே நம்ம ப்ரெட்ஸ் அடுக்கிடலாம். கேப் இல்லாமல் ஃபுல்லாக எல்லா இடத்துலையுமே ப்ரெட்டை இது போல் நம்ம ஸ்ப்ரெட் பண்ணி விட்டோன்னா ஈஸியாக எல்லா இடத்துலையுமே இந்த ப்ரெட்டும் நல்லா ஃபில் ஆகி நம்ம உள்ளே ஊற்றுற அந்த க்ரீமுமே நல்லா வந்து செட் ஆகி நமக்கு சூப்பராக இந்த Arabian dessert ரெடி ஆகும். இது போல் அடுத்த லேயரும் வச்சுட்டு நம்ம இதே போல் அந்த கஸ்டர்ட் க்ரீமையும் இந்த ஃப்ரெஷ் க்ரீமையும் நம்ம சேர்த்துக்கலாம். அவ்வளோதான். ஃபுல்லாக நமக்கு எந்த அளவுக்கு இந்த பாக்ஸில் ஸ்பேஸ் இருக்குதோ அந்த அளவுக்கு நம்ம இது போல் செட் பண்ணி விட்டாச்சு. இப்போ செட் பண்ணி விட்டதில் நம்ம இதில் கொஞ்சமாக நட்ஸ் சேர்க்க போகிறோம். இப்போ இதுக்கு மேலே டெக்கரேட்காக கொஞ்சமாக பாதாம், முந்திரி அது போல் நட்ஸ் எல்லாம் நம்ம சேர்த்துக்கலாம். உங்களுக்கு எந்தெந்த நட்ஸ்லாம் விருப்பமோ அந்த நட்ஸ் எல்லாம் இது மேலே நீங்கள் சேர்த்து விட்டுக்குங்க. சேர்த்து விட்டுட்டு ஒரு ஆஃப் அன் ஹவருக்கு இதை அப்படியே ஃப்ரீசரில் வச்சிடலாம். ஆஃப் அன் ஹவர் ஃப்ரீசரில் வச்சா போதும். ரொம்ப அதிக நேரம் நம்ம ஃப்ரீசரில் வைக்கணும்னு அவசியம் கிடையாது. அதுக்கப்புறம் கல் மாதிரி ஆகிடும். ஆஃப் அன் ஹவர் ஆனதுக்கப்புறமா இதை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். அவ்வளோதான், சூப்பராக நமக்கு Arabian dessert ரெடி ஆகிருக்கு. இதை அப்படியே ஸ்லைஸ் பண்ணி நம்ம எடுத்து சர்வ் பண்ணலாம். எவ்வளோ சூப்பராக நமக்கு ஐஸ் கேக் போலவே நம்ம வீட்லேயே சுலபமாக Arabian dessert ரெடி பண்ணிட்டோம் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். Thank you.